பி பிபி என்பது பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தம். பிபியோட normal value one twenty by eighty mm of H G. அதுவே நூற்றி முப்பதுலேருந்து தொண்ணூறு வரை இருந்தால் அது ஹைப்பர் டென்ஷன். அதுவே தொண்ணூறுலேருந்து அறுபது வரை இருந்தால் ஹைப்போ டென்ஷன். சிஸ்டோலிக் என்பது ஹார்ட் பீட் சுருங்கும் போது கிடைக்கிற வேல்யூ நூற்றி இருபது. அதுவே இருதயத்தில் இருக்கிற தசைகள் வேகமாக துடிக்கும்போது, இவ்வளோ வலுவாக துடிக்கும்பொழுது அதுதான் சிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷராக அமையும். டயஸ்டோலிக் என்பது ஹார்ட் பீட் விரிவடையும் போது கிடைக்கிற வேல்யூ, அதுதான் எண்பது. அந்த இருதயத்தில் இருக்கிற தசைகள் சுருங்கும் பொழுது அல்லது ரிலாக்ஸ் ஆகும்போது விரிவடையும். அந்த சமயத்தில் இரத்த ஓட்டம் நம்மளுடைய இரத்த குழாய் இரத்தத்தின் மேலே செலுத்தும் பொழுது அதுதான் சிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷராக குறிக்கும். இருதயத்தின் துடிக்கும் விகிதம் அல்லது துடிக்கும் தன்மை மாறுபட்டால் டிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷராக.